தலைவா வெரி வெரி டேஞ்சரஸ் மேன். வணக்கம்டா புள்ள. கொடூரமா MKR மருதமணி பயல்கடா சொன்னையா. என் தலைவன் பிஸ்கோட்டோட வந்திருக்காண்டா.
ஒரு சோடா கொடுத்துறேன்.
அண்ணே சோடால நுர வருதுனே.
சோடால நுர வராம ப்ரோ பொழந்துருவேன். உட்காந்து
என்ன சொல்ற மாமா இது?
சோடாவை தொண்டைக்குள்ள வர்றியா இல்லைங்க?
ஏய், எலும்ப ஒடிச்சு புடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கணுமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கணுமா?
அட அது மாத்திரம் ஒத்துக்கணுமா?
வாஸ்டு மிஸ்டர் நட்டுவாக்காளி முண்டை.
நட்டு வாக்காளிக்கு கொடுக்கறக்கும் மருதும் சொல்ல விடுறா, சொல்ல விடு மணியண்டா.
நட்டுவா காளிக்கு கொடுக்கறக்கு
நட்டு வாக்காளி
அண்ணே நம்ம சொல்ல வருதுனே, சொல்ல விடுனே.
மொத்தம் பொழந்தொல்லிடுவேன். நட்டு வாக்காளிக்கு கொடு மருதமணிக்கு.
எத்தனை கல்லு
என்னடா பாடுறாரு? என்ன பாடுற? எத்தனை என்ன
பொறுமசாமி பொறுமசாமி. ஐயா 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 ஐயா
நோத்த போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
கையை விடுங்க பாவம் அவரு.
சிவகாசியை தாண்ட மாட்டேன், சிவகாசியை தாண்ட மாட்டேன்.
அத அவர் கையை விடுங்க முதல்ல.
வந்தது துவரம் குறிச்சி முண்டை. ரூட்டு தெரியாது, கண்ணும் தெரியாது முண்டை.
தலைவா தான் எங்க இருந்தா தலைவா?
இதனால ஊம்ப போனேன்.
பன்னெண்டு லட்ச ரூபா செலவு நாடகத்தை ஒரே வாரத்தில் நிப்பாட்டி விட்டான் நாடகம்.
தமிழ் பேசுறேன்.
பேசலாம் முதல்ல.
ஏ அதுதாம்மா சுத்த தமிழ்.
ஐயா
வீங்கி பாரு, ஞாபகம் வச்சுக்க.
ஐயா
தொட்டை வீணா நீ தைலம் போட்டு விடு.
தலைவடா தலைவா.
காலையில் எப்படி காசு வாங்குறேன்னு பார்க்குறேன். ரெண்டு பேரும் உளுந்த வலைக்கு நக்கி தெரியணும்டா.
உளுந்த வடையை தண்ணி ஊற்றி தான் நக்க முடியும். சக்க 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 சக்க.
அண்ணே உளுந்த உடனே ஏண்ணே ஓட்ட இருக்கு?
உளுந்த வடையில ஓட்ட
ஆனால் இவன் நல்லவன் நோங்குற,
இல்ல எனக்கு வேணாம் வேணாம் வேணாம்,
அண்ணே
நாளைக்கு எதுவும் மாசமாக்கி விட்டான்னு கேட்கக்கூடாது.
நான் போக மாட்டேன்.
அளவு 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 உளுந்த வடையில உளுந்த வடையில கம்பியை வச்சு குத்துறதுக்கு தான்டா.
மணி அண்ணே அந்த சந்தேகத்தை சொன்னேன். ஏண்ணே ஓட்ட போடுறாங்க?
ரெண்டு முடி.
ஏழை என்ன ரெண்டு முடி தேங்காயா? என்ன ஏழை, ஏதாவது சினிமா பாட்டு பாடு, ஏதாவது தம்பாங்க பாட்டு பாடு. என்னடா ரெண்டு முடி? ஓ வாயில
நீ எப்படி கார்ல வர்றேன்னு பாக்குறேன்டா. ஏய் அது ஏன் ஆளு ப்ரோ?
போங்க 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 போங்க, நல்லா சாப்பிடுவோம்.
ரெண்டு ரெண்டு நாலு தாண்டி புள்ள, நாலு நாலு எட்டு தாண்டி.
ரெண்டு ரெண்டு நாலு தாண்டி உள்ள நாலு நாலு எட்டு. ஆ கருப்பு தலைமாடு தலைமாடு காக்குறேன்டா. ஒரு சொட்டு ரத்தம் கீழே ஊத்த கூடாதுடா. கருப்பு
ஏ விடுங்க பாவம், விட்டுருங்க அவரை. ஏ என்ன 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 பண்ணுது?
அரும்பு குறையக்கூடாது நொண்டி சோனையா.
என்னங்க பண்ணுது? என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க. வேணாமா?
ஆமா, அவ பெரிய எம்பிபிஎஸ் டாக்டரு, என்ன பண்ணதுன்னு சொல்லுங்கன்னா தீர்த்து வச்சிடும்.
ஏ நீ விடியா, நீ கீழே விடியா முதல்ல அவரை.
இருமா
ஏ
நீ
என்ன விட சொல்லி அவரை.
நீ முடியா முடியாண்டா தான் எரிக்கா அப்படி பண்ணி ஒண்ணுதான் பத்து. ஏலே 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 ஏலே, அங்க என்னடா பதினாறாடா இருக்கு?
சீ,
நீ எப்படித்தான் களைச்சு பார்த்தாலும் மூணு தாண்டா இருக்கும். ஏலே புடிச்சுக்கிட்டு என்றாண்டா மணியண்டா, புடிச்சுக்கிட்டு என்றாண்டா. டேய் ராதாகிருஷ்ணா, கொலை கத்துல உள்ள போயிருவா.
அண்ணே ரொம்ப வலிக்குது அண்ணே.
ஏக்குலாம் தோக்குலாம்
ஏக்கலாம் வாயில நல்ல குண்டா.
எட்டு எட்டும் பதினாறாம் புள்ள, என்ன தெரிஞ்சா நீ சொல்லு.
எட்டு எட்டும் பதினாறு யாருக்கு தெரியாது? யாருக்குடா தெரியாது? ஏன்னா எட்டு எட்டும் பதினாறு தான்டா.
ஏலே எல்லாமே தெம்மாங்க பாட்டில் வரி கிடையாதுடா. முருங்கை மரத்துல முருங்கக்கா,
அப்புறம் முருங்கை மரத்துல முருங்கைக்காய் இருக்குமா, அப்புறம் வாழைக்காயா தொங்கும். முருங்கை மரத்துல முருங்கைக்காய், மருதமணி மரத்துல வாழைக்காய்.
தொலையில தொலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி எதுவும் இல்ல கரடு உஞ்சக்காடு.
தொலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு. ஆகா அண்ணே எவ்வளவு அழகா மண்டி போடுது பாருண்ணே.
நல்ல வாயில குண்டக்க முண்டக்கா பேசி போடுவேன்.
அண்ணே
என் வாய் நல்ல வாய நார வாயாக்காதங்க. அவன் போய் மண்டையை கொண்டு போய் விடுறானடா. மண்டை போற விஷயமாடா, மண்டை போற விஷயமா. ஏ நீ சரியான ஊத்தவளா தெரிப்ப. மண்டை விட விட்டு உனக்கு சுகம் மறந்து,
நான் இதை நான் இதை எதிர்பார்க்கல.
அதானே
அதே மண்டை விட விட்டு உனக்கு சுகம் மறந்துருக்கு பாருங்க.
ஏ நல்லா வந்துடாச்சு வாயில அப்புறம் எனக்கு.
ஏய் மண்டை வர்ற இடம் கூடாது. மண்டை ஏழை
ஏழை நீ வேணா வந்து பாருல.
நாங்கள் வந்த நாடக வண்டியை ஓட்டி வந்த நாடக வண்டியினுடைய டிரைவர் தம்பி சசி சார்பாக எனக்கு நூற்றி ஒன்று.
சசி சசி
நன்றி சசி. சசி எங்கடா?
ஏ வாய எங்கேயா விடுற?
என்ன
நீங்க பாடுங்க பாப்போம்.
நான் பாடவா? நான் பாட்டு பாடினால் நானும் ஆட்டம் பாடவா?
பக்கத்துல பாப்பு
பாடுங்க.
பாடுனே பாடு.
உன் வாயை மூடி மூடி எட்டு ரேகையை காணாமடா.
எதுக்கு மூடுற? எதுக்கு மூடுற? எதுக்கு மூடுற? அவன் பாவம்.
வேதனை படாதீங்க.
அண்ணே இதெல்லாம் தலையில, அண்ணே இதெல்லாம் மண்டல,
அதான்டா ஆன லூப்பு.
என்ன யானை லூப்பு இப்படிதான் இருக்குமா?
அப்புறம் இதை காட்டி பெருசா இருக்கும்டா. இன்னும் பெரிய இது குட்டியான லூப்புடா. பெரிய ஆணைக்கு பெரிய லூப்பா இருக்கும்டா. ஒன்பது ஒன்பது பதினெட்டுடா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
ஏ குத்துராண்டி குத்துராண்டி மருதாங்குடியா குத்துராண்டி. ஐ
ஒரே ஒரு எறும்பு சாபிஸை சுற்றி போட்டேன்னா செத்தே போவேன். ஏலே இது என்ன ஆட்டம்? நோத்தா விட்ட ஆட்டம்.
அதான்
ஏலே ம் என்ன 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 என்ன
கடல் என்ன நல்லெண்ணெய் வாடா வழக்கெண்ண. அதான்டா மேல் வலிக்காம அதுக்கு மேலே நம்மளால ஆட முடியாது, ஆடவும் தெரியாது. நீ ஆட்டி வரியா? இல்லை ஆட்டம் சொல்லி தெரியாண்டே தம்பியா லூப்பை
போடா குத்துராண்டி.
ஆ கழட்டிருனே, நல்லா இல்ல.
கழட்டிடுமா? ஆமா. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி. ஆஹா அண்ணே வாமப்புல இறங்கிருச்சுடா. தலைவன் கோதால இறங்கிட்டானே, என்ன நடக்க போகுதோ?
ஆடலையா இல்லை அனாதே செத்து போவேன்.
என்ன செய்த இப்ப?
ஆடுங்க ப்ரோ.
என்ன செய்த இப்ப? ஆடுதா இல்ல? இப்ப ஆடுதா இல்லையா? ஆட்டம்னா ஆடலையா? இது ஒரு ஆட்டம் தான்டா. ஏ இந்த ஆட்டம்லாம் உனக்கு தெரியாது, தெரியாது இது.
இதெல்லாம் எங்கடா படிச்ச?
குத்துராண்டி குத்துராண்டி வா நீ போய் ஊமி. இல்ல அப்புறம் எதுக்கு நான் எதுக்கு வந்தேன்? நீ அப்புறம் நீ எதுக்கு வர?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
வாமா ஒரே அவங்கிட்ட மட்டும் கிட்ட நொறுக்கிட்டு போறேன். நான் என்ன பார்த்தா பூரா பொம்பளை. டேய் நீ சொல்லி வச்சு போகலாம்.
ஐயோ அண்ணனுக்கு சாம விடாதானே.
ஏன்னு ஏன்
ஒரு பொம்பளை கூட பக்கத்துல
நான் உன் பக்கத்துல வரமாட்டேன், இவர் தான் பிடிச்சி.
என் தலையெழுத்து என்னவோ.
ஏ நான் போய் வரலையா?
அக்கா அக்கா உன் காலில் விட விழுகிறேன். அவனுக்கு சம்பளத்தை குறைக்க, சம்பளத்தை குறைக்கணும்னா உன் கிளியாஞ்சட்டி லேசா காட்டுக்கா.
அடி சொல்லு பேத்து.
அக்கா
கிளியாச்சிட்டு மட்டும் காட்டு, நான் திரிய போட்டு விளக்கு போட்டுறேன்.
ஏய் பத்தியா பத்தியா,
மறுபடியும் வாங்க, காலை இழுச்சு வைங்க. குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதாங்குடியா குத்துராண்டி.
வந்துட்டேல, டோல்கட்டு போட வந்துட்டேலப்பா. அந்த பிள்ளை மனசு வச்சு வந்துச்சுன்னா நீ டோல்கட்டு கம்பியில தூக்கிடுற.
சோடா மூடிய தள்ளிவிட வந்தான்டா மூஞ்சிரு முண்டை.
ஏன் சோடா முடிய வயிற்றுல குத்திடுமா?
இட்லிக்கு மாவு,
இட்லிக்கு மாவு புழுங்கரிசிடா. ஏய் இந்த பாட்டெல்லாம் போய் எங்கடா தாண்டா பழகிட்டு வந்த?
அண்ணே யோசிச்சு யோசிச்சு பாடுதுனே.
யோசிச்சு யோசிச்சு நல்லா.
அண்ணே அண்ணே மாதிரி புத்திசாலி யாருமே இல்லைண்ணே.
இட்லிக்கு அரிசி மாவு, அப்பத்துக்கு மைதா மாவு.
தலைவட்டா தலைவட்டா எப்படி பாடுறாரு பாரு.
ஏலே ஏய் மைக்கை தூக்கிட்டு மண்டே உடச்சு புரிய உன்னைய.
ஏண்ணே
மரியாதையா எந்திரிச்சு போயிரு. பெட் பெட்டியை சுக்கு சுக்கான்னு உருவி போயிரு.
அண்ணே நல்லானே பாடிக்கிட்டு இருக்கு.
ஏட்டா இட்லிக்கு அரிசி மாவு மைதா இது அப்பத்துக்கு மைதா மாவு யாருக்குடா தெரியாது? ஏழை ஏழை
பாட்டு எப்படி இருந்தாலும் ராகத்தோட வருவேன்டா.
ஆ
அப்படியா?
இட்லிக்கு அரிசி மாவு, அப்பத்துக்கு மைதா மாவு, புழு கொண்ட கேப்ப மாவு, என் தங்கமே தங்கம் புழு கொண்ட வாடி உள்ள.
போடு இட்லிக்கு அரிசி மாவு அப்பத்துக்கு மைதா மாவு. ஆஹா ஐயோ அண்ணன் அண்ணன் நம்ம கையில ஏந்திருச்சுனே, என்னண்ணே இது?
கையில நிறைய விட்டுருச்சு இருக்கு. கோமியம் பிடிக்க வந்து வீட்டுக்கு தொலைக்க வந்தவன் கை தாங்க முடியல.
நான் வேணா மாங்கொத்து எழுதி எடுத்து விடுறானே.
ஏ
அவர் அப்படிலாம் பேசாதீங்க, அவர் அப்படி பேசாதீங்க,
மாங்கொத்து இலை
யாரு
அவர் அப்படி பேசாதீங்க. அவரை அவர் அவர் வா அப்படிலாம் அப்படி ஆள் அவர் கிடையாதுங்க உண்மைக்கே.
வாங்கலையா? ஏ என்னையே கிட்டத்தில் விட மாட்டேங்கிறான்.
அவர் நல்ல மனுஷங்க. அவர் மாதிரி அழகு, அவர் மாதிரி மனசு யாருக்காச்சும் வருமா?
ஆமா அழகு எதுக்கு?
எதுக்கு?
இட்லிக்கு சட்டுனி தான் அப்பத்துக்கு சீனி. ஆமா
இட்லிக்கு சட்டுனி தான் அப்பத்துக்கு தலைவேண்டா. ஆஹா ஐயோ ஆஹா ஐயோ ஆத்தி அம்மாடி,
அழகா வந்து மாட்டினடா தம்பி.
இன்னைக்கு எத்தனை மாத்திரை போட்ட?
இன்னைக்கு
ஐயா, அப்ப நான் மாட்டிருந்தா?
இன்னைக்கு மூன்றரை மாத்திரை. நீ மாட்டிருந்தா நீ நேரம் செனதேன் பிரச்சனை பிரச்சனை.
ஏய்,
தலைவடா.
பிரச்சனை ஆகி போயிரும் சொல்லியா? மொட்டையா
ஆமா, டோனி பதினாறு சிக்ஸ் எடுத்துட்டாரு, போய் தட்டுறேன். ரெண்டு பேரும் காலையில ஊறுகா மட்டைக்கு அடிச்சுக்கிறாங்க.
ஒரு ஊரா மட்டும் வேணாம், அடுத்த தடவை வேணாம்.
கொஞ்சமா
இது என்னடா கொஞ்சமா உப்புமா வேணுமா?
கொஞ்சமா லஞ்சமாவா புள்ள, கொஞ்சமாவா லஞ்சமாவா.
W W championship
போடா.
ஏன் நீங்க ஏன் அங்க போனீங்க? ஏன் இல்ல, என்ன என்னாச்சு உங்களுக்கு?
அவன் ஏன்ட்ட தூக்குறியா?
பாங்க, ஏன் போனீங்க?
ஓட்ட தூக்குனாலும் இட்லி அவிக்கலாம், ஏன்ட்ட தூக்கி என்ன பண்றது?
போகாதீங்க, இங்கே இருங்க.
ஏலா ஏலா அங்க தூக்க வேண்டியதாளா? ஏலா ஏட்டனாலா தூக்குற? மொட்டை குண்டு பல்லால
ஏய், என்னையா படுற?
மஞ்சப்பல்ல அசைச்சுக்கிட்டு அறையுவேன்.
அதை புடிஞ்சு விடுறியா? ரொம்ப ரொம்ப எக்கோ எத்தனை ஆடிக்கு வந்துருக்கீங்க?
எக்கோ இவன் அந்த பாட்டு எப்படின்னு சொல்லித்தானே. மொச்சம் கொட்ட பள்ளழகி
ஆமா ஆமா, அப்படி போடு.
முத்து முத்து சொல்லழகி.
ஆஹா தலைவடா தலைவா,
யோ, என்ன வாயில என்னமோ பண்ணி என்ன பண்ண?
ஐயோ
எனக்கு வேற ஞாபகம் வந்துருச்சு. இன்னைக்கு எங்க வீட்டுல கோழி முட்டை அடப்படுத்து கிடந்துச்சு.
சரி,
அதுல முட்டை இருக்கா இல்லையான்னு விரல விட்டு பார்த்தேன். அந்த விரலை கழுவாமே வந்துட்டு இவன் வாயில விட்டு பார்த்தேன்.
தலைவடா, இங்க வா தலைவா.
சீ கர்ம கர்ம.
மணிகண்டார் எட்டரை அறைவேன் உன்னை. எதுக்கு எடுத்தாலும் அவமா ஒரு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து இரநூத்தம்பது பேர் ராணுவத்தில் சுட்டுட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் கையடிச்சுக்கிறேன். அவன் ஒரு முட்டு முண்டை
அண்ணே முட்டை வந்துச்சா வரல அண்ணே?
முட்டை விட்டு பார்த்துட்டா உள்ள தட்டு போடுறாடா.
மொச்ச கொட்ட பள்ள அழகி முத்து முத்து சொல்ல அழகி.
போடா. ஏய் மொச்ச கொட்ட பல்லாடாக்கி முத்த முத்த சொல்லாடாக்கி.